எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, சிவாம்பு. சிவாம்பு விட்டால் வேற எதுவுமே இல்லை மனுஷனுக்கு அவனுடைய நோயை நீக்கிறதுக்குன்ற மாதிரி கரெக்டாக அந்த லெவலுக்கு இப்போ நம்ம வருது. ம் சிவாம்புல அவ்வளோ குணங்கள் இருக்கு. நோயை நீ ஒரு நோய் உருவாகுதுன்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ரேடியேஷன் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து கீமோ கொடுக்குறாங்க, அப்புறமா இன்னும் சில இதெல்லாம் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த மூணு தான் இருந்துச்சு மெயினாக. இப்போ அதை மீறி வேற இதெல்லாம் வந்து அலோபதியிலேயே அதான் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க, அது அதுக்கு இவ்வளோ பணம் சொல்லுவாங்க. பயங்கரமாக ஒரு வருஷத்தில் இருபத்தி மூணு லட்சம் பேர் உலக அளவில் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டாங்கன்னா, அப்போ அந்த ஏன்னா லட்சக்கணக்காக வாங்குறாங்களே, ஒரு ஆப்ரேஷனும் சரி, கீமோ கொடுக்கணுன்னாலும் வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ரேடியேஷனு அதுன்னு இதுன்னு என்னென்னமோ இருக்குது. அரசு ஒரு அஞ்சு லட்சம் நான் தரேன்னு சொன்னால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி அங்கேயே க ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு, அவங்க ஒய்ஃப்க்கு ஆப்ரேஷனுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நினச்சா அந்த அவங்க கொடுக்குற அந்த அஞ்சு லட்சத்துக்கு தகுந்த அமௌண்ட்டு அந்த ஆப்ரேஷன் கணக்கில் அது சரி கட்டுற மாதிரி ஆகி அவர் ஐடியா நினச்சிக்கிட்டாரா, சரி பாதி போனாலும் பாதி கையில் வீடியோ போட்டிருக்காரு மணியன், எந்த எந்த மணியன் சொல்லிட்டு அவரும் பெரிய வீடியோ அது. அவ்வளோ ஃபேமஸ் ஆனவருக்கு அவருக்கே அந்த நிலைமை. மற்றவங்க எந்த ஏமாத்திரம் அதை எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே அவங்கவுங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போகுது. அப்போ அந்த மாதிரி ஆப்ரேஷனுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறோம், அப்படி பண்ணுறது இப்படி என்ன யூஸ் ஆகுது மனுஷங்களுக்கு? யூஸ் ஆகலை. அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது கடைசியில் அந்த பேஷண்ட்டு அவங்கவுங்க குடும்பம் குடும்பமாக ஆஸ்பத்திரிக்கு அலையிறது தான் வேலையாக போச்சு. ம் அதுதான் என்னன்னா இயற்கையை நம்பணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம உடம்பே மண், மண் சக்தி தானா. நம்ம உடம்பு மண் சக்தி என்னும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மண் சக்தி காய்கறியில தானே இருக்கு. அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள், மண்ணில் இருக்கிற அந்த சத்தை உறிஞ்சுதானே காய்கறிகள் பயிராகுது. அப்போ அந்த காய்கறிகள் தான் மனுஷனுக்கு நல்ல உணவு, அவனுக்கு தேவையான நியூட்ரிஷன், உடம்புக்கு தேவையான எல்லா வைட்டமின்களும் கொடுக்கக்கூடிய இது. கொத்தவரங்க நரம்புகளை பலப்படுத்துது. அப்படி ஒவ்வொரு காய்கறியிலையும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதுதான் உணவே மருந்து சொன்னது காரணம் தான். உணவு சரியான அந்த மருந்து, இப்போ மருந்தே தானே உணவாகி போச்சு. ஆ மருந்து எத்தனை மருந்து போடுறாங்க. இப்போ முதல்ல சுகர் பேஷண்ட்டு அது இதுன்னுட்டு இருந்தாங்க. கேன்சர்னு ரொம்ப ரேராக இருந்தது. அந்த கேன்சர் இப்போ எல்லாருக்கும் நிறைய கேன்சர் பேஷண்ட்டு குடும்பத்தில் ஒருத்தருன்ற லெவலுக்கு ஆகிப்போச்சு. ஹார்ட் ப்ராப்ளம் எங்கே பார்த்தாலும் ஹார்ட் ப்ராப்ளம்ன்றாங்க. ஹார்ட் அட்டாக்ல இறந்து போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. பிபி அதிகமாகிடுச்சுன்றாங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சுன்றாங்க. ஒரு ப்ராப்ளம் சுகருக்கோ எதுக்கோ போயிருப்பாங்க, அதுலேருந்து பிபி வந்துடுது, பிபிக்கு மாத்திரை போடுறாங்க, கொலஸ்ட்ரால் வருது, கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை போடுறாங்க, மூணுத்துக்கும் சேர்த்து போடும்போதே கிட்னி ப்ராப்ளம் வந்துடுது. இப்போ புதுசாக கிட்னி ப்ராப்ளத்துக்கு என்ன சாப்பிட்லான்னு கேட்குறாங்க. எப்படி இருக்குது? இதில் வாயில் கிட்னின்னு வாயில் சொல்கிறதுக்கே வெக்கப்பட வேண்டிய காலம் இருந்துச்சு ஒரு டைமில். இப்போ என்னது வாயில் சும்மா கிட்னி கிட்னின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். யாராவது அதாவது கிட்னின்னு சொன்னாவே என் நாங்களாம் எங்களுக்கு சிரிப்பாக வரும். ஏன்னா அது அது வாயில் சொல்லக்கூடாதுன்ற வார்த்தை மாதிரி எங்களுக்கு தோணும். அது ஒரு அசிங்கமான வார்த்தை. கிட்னின்னா வாயில் வந்து அது நம்ம வந்து மறைமுகமாக இருந்து நினச்ச சிரிப்பு தான் வருது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு உறுப்பை இப்போ பப்ளிக்காக எல்லாம் வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்கு என்ன செய்யலான்னு கேள்வி கேட்குறாங்க, என்ன சாப்பிட்லான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த டேமேஜ் அதிகமாகுது. கிட்னி டேமேஜ் ஏன் வருது? மாத்திரைகளுடைய சைடு எஃபெக்ட்ன்றாங்க. மாத்திரைங்க அங்கே ஆங்கில மருத்துவத்தை யூஸ் பண்ணி அதை நம்பிக்கிட்டு நமக்கு தற்காலிகமாக அது வேலை செய்யும், போட்ட உடனே வேலை செய்யும், அதை நம்ப தொடங்கிடுறோம். நம்பிக்கை மனுஷனை வந்து விடுறது கிடையாது. அதை நம்புகிற அளவுக்கு சிவாம்புவை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. சொன்ன சொன்னால் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சிவாம்பு மனுஷனுடைய ரத்தத்தின் அம்சம், அது பிளட் பிளாஸ்மான்றது அவங்களுக்கு தெரியல. சிவாம்புல மூவாயிரத்தி எழுபத்தொம்போது சத்துக்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் எல்லாம் நம்ம தமிழில் முன்னோடியாக இருக்கிறோம். ஏன்னா தமிழில் படித்தாச்சு, தமிழ் பற்று வேற இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து எல்லாம் தமிழில் இருந்தால் மக்களோட நம்ம பகிர்ந்துக்க முடியும். ஆனால் எனக்கு அதை பற்றி போடுறவங்க எல்லாம் ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் போடுறாங்க. அது இங்கிலீஷில் போடுறத நான் என்ன அதை வந்து படித்தவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆங்கிலத்தில் அவங்க போடுறத அப்படியே டிரான்ஸ்லேஷன் தமிழில் வந்து நம்ம ஃபோன்லேயே டிரான்ஸ்லேஷன் இருக்கும், அதை அழுத்தி டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்க நான் அதை தெரிஞ்சிக்காமல் போனதுனால, சொல்லி கொடுக்கறதுக்கும் யாருமே இல்லாததுனால என்னால் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண தெரியல. அப்படி நமக்கு டிரான்ஸ்லேஷன் யாரும் உதவ மாட்டேங்கிறாங்க பாருங்க. ஆ அவ்வளோக்கும் யூரின் தெரப்பியில் அவங்க இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சும்மா வார்த்தைக்கு ஹலோன்னா ஹலோன்ற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு உதவி மனப்பான்மை மனுஷங்களில் இருக்க மாட்டேங்குது. எல்லாம் தன்னலமாக தான் இருக்கிறாங்க, எல்லாம் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. அவங்க வரையும் அவங்க பார்த்துக்கிற லெவலில் தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னா ஒன்றும் புரியல. நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், செலவில்லாத வைத்தியமாக அவங்களுக்கு உதவணும் உதவணுன்ற எண்ணம் இல்லாமல் இவங்க அதில் இருக்கிற என்ன கண்டுபிடிச்சி என்ன செஞ்சு என்ன பிரயோஜனன்ற லெவலுக்கு யோசிக்க வேண்டியதாக. அது ஆக்சுவலாக கணக்கு பார்த்தா ஒரு நோய் மனுஷ இப்போ மனுஷனுக்கு இருக்கிற நோய்களுடைய தன்மையை என்ன மாதிரி கண்ட்ரோல் பண்ணணும்னா சிவாம்பு ஒன்று தான் வந்து எதிர்ப்பு மனுஷனுக்கு எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி அந்த நோயை வந்து கட்டுக்குள் வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோயை நீக்கிற குணம் வந்து சிவாம்புக்கு தான் இருக்கு. வேற எந்த மருத்துவத்துக்கும் கிடையாது. அது இயற்கை உருவாக்கி இருக்கு, அந்த மாதிரி உருவாக்கி இருக்குது. பிளட் பிளாஸ்மா, ஸ்டெம் செல்ஸ் உற்பத்தி ஆகுது. எல்லாம் நோயை வந்து எல்லாம் உடம்புல உருவாகிற நோய் எந்த நோயா இருந்தாலும் இதுதான் மருந்துன்ற மாதிரி அது உருவாக்கப்பட்டு இருக்கு. அப்படிப்பட்டதை வந்து அதனுடைய வேல்யூ தெரிஞ்சவங்க மனுஷங்களை யூஸ் பண்ணுன்னு ஒரு மாதிரி இப்படி சொல்லி மேலோட்டமாக சொல்லி அப்படி அப்படி விடுறாங்களே தவிர கொஞ்சம் அவ அவங்களுக்குள்ள அப்படி அவ ஒரு ஹெல்ப்பிங் உதவி மனப்பான்மைன்றது மனுஷ அந்த சுயநலமற்ற போக்கு இருந்தாதான் அது வந்து மனுஷங்களுக்கு போய் சேரும். சுயநலத்தோட அவங்க எந்த பெரிய இது எடுத்திருந்தாலும் அது பயன்படாது. இன்னும் அந்த எந்த குரூப்லேயும் அப்படிப்பட்டவங்கள நான் பார்க்கல, இன்னும் சரியா பார்க்க முடியல. அப்படிப்பட்டவங்க உருவாகாமல் இருக்கிறது தான் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். நல்லதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதில் இருக்கிற குணங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க, மனிதனுக்கு உபயோகப்படுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாம் கண்டுபிடிச்சவங்க அது மக்களுக்கு சரியா போய் சேரணுன்றது மட்டும் சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உதவுற ஒரு மனப்பான்மைன்றது இப்போ எனக்கு தமிழில் இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணணும், இங்கிலீஷில் போடுறவங்க தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி தமிழில் போடணும். தமிழில் போட்டால் எல்லாருக்கும் தெரியுமில்ல. ஆனால் அதுலேயும் ஒரு சுயநலம். அந்த ஒரு சின்ன வேலை அவங்களால செய்ய முடியாதா? அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இதை வந்து சொன்னால் நம்ம சிவாம்பை பற்றி இதை செய்யுங்க, ம மசாஜ் பண்ணுங்க அப்படி சொல்கிறோம் வச்சுக்கோங்க. வாயில் ஊற்றி நம்ம கொப்பளிக்க சொல்கிறோன்னா அவங்களால அதையே ஒரு கீழ்த்தரமாக நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு சில பேர் சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு இந்த வைத்தியம் சொல்லாமல் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும் தானா, அவங்களுக்கு உயிர் முக்கியம்னு நினச்சா அவங்க செய்வாங்க. ஆனால் ஒருத்தவங்க சொன்ன மாதிரி தான் நினைக்க வேண்டியிருக்கு. அவங்களுக்கு உயிர் முக்கியம் சொன்னால் வாயில் ஊற்றி கொப்பளிக்கிறதுக்கு பெரிய விஷயமா துப்ப போகிறாங்க. அப்படி செய்கிறவங்களுக்கு குடித்தா நல்லதுன்றது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஒன்றும் டேஸ்ட்டு டேஸ்ட்லெஸ் தானே, வெறும் தண்ணி மாதிரி தானே. ஆக்சுவலாக அது பைபிள்லேயும் குரான்லேயும் எல்லாத்துலேயும் வந்துடுச்சு அந்த காலத்தில். அனும்போது பைபிளில் கூட இது வந்து வாட்டர் தண்ணின்றது ஒரு மறைமுகமாக க எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் என்ன அது வாட்டரு என்ன இதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணும்போது நம் நீர், தன்னுடைய நீர் என்றது கண்டுபிடிச்சாங்க. தன்னுடைய நீர் நம் நீர் என்றது கண்டுபிடிச்சி அது அம்ரோலி சிவநீர், சிவனுடைய நீர், தன்னுடைய உடலை காப்பாற்ற வந்த நீர் கண்டுபிடிச்சி அப்போதான் சிவாம்புவை அதை பற்றி டமர் தந்திரா என்ற இதில் புக்கை போட்டாங்க. அதுக்கப்புறமா சர்வ ரோக நிவாரணி என்ற புக்கில் வந்தது. சர்வ ரோகங்களையும் நீக்கக்கூடிய சிகிச்சை அது. அப்போது இது வரையும் இப்போ வரையும் இதை இன்னும் யாரும் சரியாக தெரிஞ்சிக்காம போகிறதுன்றது வெளிப்படையாக சொல்லாததுனால தான். நான் இதை பற்றி ஒரு நாலு வருஷமாக வெளிப்படையாக சொல்கிறத வச்சு தான் ஆர்எம்ஆர் சாரு ஒன்று ஒரு விஷயத்தில் சந்தோஷப்பட்டார். அம்மா எல்லாம் வெளிப்படையாக சொல்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க, சொல்ல மறுப்பாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஆச்சரியம், அதை நான் பாராட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் வாயால் ஒரு பாராட்டுவாங்க. அவர் யாரா யாரையுமே பாராட்ட மாட்டார். அவர்கிட்ட வாயிலிருந்து பாராட்டு வர்றது பெரிய விஷயம். அப்படி இருக்கிறவர் என்ன பாராட்டினார்? என்ன காரணம்? நாலு பேருக்கு நல்லது நடக்கட்டுமேனு நம்ம எடுத்து சொல்கிறது. அது எல்லாம் சொல்ல மாட்டாங்களே. யார் என்ன நினைப்பாங்களோ, அது யார் நினைப்பாங்களோ, நம்மளை கீழ்த்தரமாக நினைப்பாங்களோ. அவங்க அது சொல்லாமல் இருந்தால் மட்டும் அவங்கள உயர்வாக நினச்சிடுவாங்களா? ம்? உயரிய குணங்கள் படைச்சவங்க தான் உயர்ந்தவங்களாவாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு உயர்ந்த குணங்கள் இருக்கணும். நாலு பேருக்கு நல்லது செஞ்சு அதனால் நம்ம கெட்ட பேர் வந்தாலும் அது ஏற்றுக்கிற குணம் இருக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு வாழ்வளித்தேன், எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சேன். அவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சு கூட எனக்கு வந்து என்னை யாருமே வந்து மனசில் நினச்சி பார்க்கல. பல விதத்துலேயும் நான் கஷ்டம்தான் படுறேன். எந்த எல்லா விதத்துலேயும் ம மானசீகமாக மனசு கஷ்டம்தான் உருவாச்சு. ஆனால் என்னால் வாழ்ந்தவங்க தான் அதிகம். என்னை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், வெளியாளுங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்னால் வாழ்வு கிடைச்சவங்க தான் அதிகம். அவங்க ஒவ்வொருத்தரும் படாடோபமான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் வாழறாங்கன்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான். நான் செய்த பல காரியங்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்வளிச்சுது. ஆனால் யாருக்குமே அது சரியாக தெரியவும் தெரியாது, அதை பற்றி யோசிக்கவும் முடியாது, நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னால் தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்வு கிடைச்சிது. ஒவ்வொருத்தரும் என்னை சார்ந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க வாழ்க்கைக்கு பின்னாடி, அவங்க நல்லா வாழ்ந்ததுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன். நான் அந்தந்த நிலைமைக்கு அந்தந்த நேரத்துக்கு நான் செய்த செயல்கள் தான் அவங்கவுங்களுக்கு வாழ்வளிச்சது. ஆனால் அவங்களுக்கு அதை ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் இப்போவும் எல்லாருக்குமே நல்லது தான் செஞ்சுக்கிட்டு போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், எல்லாம் நல்லதே நடக்கும். ம்.